சில உண்மைகள் கசப்பா இருக்கும். ஆனா அந்த உண்மைகளை கூட நாம ஆச்சரியப்படும் வகையில அழகான நடையில சொல்லியிருக்காங்க. தமிழின் அழகே அழகுதான். சில வரிகளை சொல்றேன். நோய் வரும் வரை உண்பவன் உடல் நலமாகும் வரை உண்ணாதிருக்க வேண்டும். பணம் சம்பாதிப்பது குண்டூசியால் பள்ளம் தோண்டுவது போல், ஆனால் செலவழிப்பது குண்டூசியால் பலூனை உடைப்பது போல். பணத்தின் மதிப்பு தெரிய வேண்டுமா? செலவு செய்யுங்கள். உங்களின் மதிப்பு தெரிய வேண்டுமா? கடன் கேளுங்கள். பிச்சை போடுவது கூட சுயநலமே, புண்ணியம் கிடைக்கும் என்று நினைத்தால். அனுபவத்தால் உணர வேண்டிய ஒன்றை ஆயிரம் தத்துவ ஞானிகளாலும் உணர வைக்க முடியாது. வாழ்க்கையை கற்றுக்கொள்வதில் குழந்தையைப் போல் இருங்கள். அதற்கு அவமானம் தெரியாது. விழுந்தவுடன் அழுது முடித்து திரும்பவும் எழுந்து நடக்கும். வெட்டாதீர்கள் மழை தருவேன் என்கிறது மரம். வெட்டுங்கள் மழை நீரை சேமிப்பேன் என்கிறது குளம். திருமணம் என்றால் ஒரு ஆண் நல்ல கடந்த காலம் கொண்ட பெண்ணையும் ஒரு பெண் நல்ல எதிர்காலம் கொண்ட ஆணையும் தேடுவது. மீண்டும் ஒருமுறை முகம் பார்த்து பேச வேண்டியதிருக்கும் என்ற ஒரே காரணத்திற்காகவே நம்முடைய பல கோபங்கள் தற்கொலை செய்து கொள்கின்றன. இவ்வுலகில் வாழக் கற்றுக்கொண்டதை விட வலிகளை மறைத்து சிரிக்க கற்றுக்கொண்டதே அதிகம். பகலில் தூக்கம் வந்தால் உடல் பலகீனமாக இருக்கிறது என்று அர்த்தம். இரவில் தூக்கம் வரவில்லை என்றால் மனம் பலவீனமாக இருக்கிறது என்று அர்த்தம். தன்னை நல்லவராக காட்டிக்கொள்ள அடுத்தவரை கெட்டவராக சித்தரிக்கும் எவரும் நீண்ட நாள் நல்லவர் வேடத்தில் சுற்ற முடியாது. அழகான வரிகள், மனதைத் தொடும் உண்மைகள், ஆழமான கருத்துக்கள். ஞானத்தினாலே உன் நாட்கள் பெருகும், உன் ஆயுசின் வருஷங்கள் விருத்தியாகும். நீ ஞானியானால் உனக்கென்று ஞானியாவாய், நீ பரியாசக்காரனானால் நீயே அதன் பயனை அனுபவிப்பாய் அப்படின்னு வேதமும் சொல்லுது.